விஜய் தொலைக்காட்சியில் ரசிகர்களால் பெரும் கொண்டாடப்படும் bigg boss eight நிகழ்ச்சி வெற்றிகரமாக ஒளிபரப்பி வருகின்றது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி ஜனவரியில், அதாவது இந்த மாதத்தில் முடிவுக்கு வர இருக்கின்றது. bigg boss eight வீட்டிலிருந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு வாரமும் டபுள் எவிக்ஷன் நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த வாரம் வீட்டிலிருந்து அன்ஷிதா மற்றும் ஜெப்ரி வெளியேறியுள்ளனர். ஃபைனல் நெருங்கி வரும் நிலையில் வெற்றியாளராக யார் வருவார்கள் என ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். மேலும் எலிமினேஷனுக்கு நாமினேட் செய்யப்பட்டுள்ள போட்டியாளர்களில் அதிக வாக்குகளை பெற்றுள்ள போட்டியாளர்கள் தொடர்பான விவரத்தை பார்க்கலாம். தீபக் மற்றும் ரயன் அதிக வாக்குகளை பெற்று முதல் மற்றும் இரண்டாம் இடத்தில் இருக்க, குறைவான வாக்குகளை பெற்று பவித்ரா மற்றும் மஞ்சரி கடைசி இடத்தில் உள்ளனர். இதில் மஞ்சரி தான் மிகவும் குறைவான வாக்குகளை பெற்று கடைசியில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.